வணக்கம், நான் அனாமிகா, ஒரு செயற்கை நுண்ணறிவு, an artificial intelligence. We have a fashion crisis. அதுக்காக ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறோம். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்காக நான் தேர்ந்தெடுத்திருக்கிற candidate Bhavani, a social media influencer. She is officially selected. இது ஒரு நாள் கூத்து. ஆரம்பிக்கலாங்களா?
Come on ladies, let's go for the task இருக்கு. நம்ம அனாமிகா வந்தா சூப்பர் ஸ்பீட் இருக்கு. It's time for ஒரு நாள் கூத்து. Give it up, say ஒரு நாள் கூத்து.
Who are you <laughs> guys? Hello, who are you guys? Why are you filming me here? What's happening? Am I supposed to on this? Or what?
வணக்கம், நான் அனாமிகா, ஒரு செயற்கை நுண்ணறிவு, an artificial intelligence. Welcome to Project Last Minute Shopping. எனக்கு ஒரு புது டாஸ்க் ஒதுக்கப்பட்டிருக்கு. We have a fashion crisis. அதுக்காக ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறோம். சோஷியல் மீடியா டேட்டாஸ் அண்ட் அல்கரிதம்ஸை அனலைஸ் பண்ணதுல நீங்க இந்த சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட்க்கு ஏற்ற ப்ரொஃபைல். உங்களுக்கு இந்த சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட்ல கலந்துக்க விருப்பம் இருந்தா I will start explaining about the experiment.
Okay. Okay.
Welcome on board, Bhavani. நடக்க போற இவெண்ட்காக Online ஷாப்பிங் பண்ணி அந்த ஆர்டர்ஸ் நேரத்துக்கு வராதனால குழப்பத்தோட நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்காங்கன்னு எனக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு. இந்த சுச்சுவேஷனை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்கன்னு ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறோம். This is a challenge. உங்களுக்கான ஸ்பெஷல் இவனை நான் அலோகேட் பண்ணியிருக்கேன். You have half an hour to plan your look, 6 hours to shop and return, 2 hours to doll up and present the look. கொடுத்த நேரத்துக்குள்ளேயும் $250 பட்ஜெட்குள்ளேயும் ஷாப் பண்ணி கொடுக்கப்பட்ட ஸ்பெஷல் இவெண்ட்க்கு பொருத்தமான லுக்கை ப்ரெசென்ட் பண்ண முடியுமா? That's the challenge. உங்களுக்காக நான் அலோகேட் பண்ணிருக்கிற ஸ்பெஷல் இவெண்ட் பர்த்டே பார்ட்டி. உங்க நேரம் இப்ப ஆரம்பமாகுது. இது ஒரு நாள் கூத்து. ஆரம்பிக்கலாங்களா? Good luck.
இப்போ ஆரம்பிக்கிறோமா? Are we starting now? <laughs> Because I'm not prepared. Are we starting now? Is someone going to tell me what to do? அவங்க வந்து சேலஞ்ச் கொடுத்துட்டாங்க. I mean, I needed some time to plan because I wasn't ready for this. But இருந்தாலும் வந்து என்னோட ஸ்டைல் பார்த்தீங்கன்னா, I like to follow Ariana Grande. I mean, இது பர்த்டே பார்ட்டின்னு வேற சொல்லியிருக்காங்க. ஸோ பர்த்டே பார்ட்டி வந்து யாரோட பர்த்டே பார்ட்டின்னு சொல்லலை. ஆனால் யாரோட பர்த்டே பார்ட்டியாக இருந்தால் நமக்கு என்ன, நம்ம ஹைலைட்டை தான் போனோம். ஸோ ஏரியானா கிராண்டியோட ஸ்டைல் பார்த்தீங்கன்னா, அதுவும் வந்து அவங்களும் நானும் கிட்டத்தட்ட ஒரே ஹைட்டில் இருப்போம். ஸோ அவங்களோட ஸ்டைல், அவங்களோட ட்ரெஸ்ஸிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். And I think I have an idea of என்ன மாதிரி கெட்டப் எனக்கு சூட்டபுளாக இருக்கும்னு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. I can start on this challenge, I think. But 250 வெள்ளி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அது வந்து யார் கொடுப்பா? Who will give me the $250 to shop for this? காசு ஒரு வாட்டி செக் பண்ணிடுவோம்.
பவானி, நீங்க டிராவல் பண்ண உங்களுக்கான ரைட் வெளியே காத்திருக்கு. நீங்க போகலாம்.
அட பாவிங்களா, எப்படிடா இதையும் ஹேக் பண்ணீங்க? எப்படிடா இதெல்லாம் பண்றீங்க? ஓகே, பட் எனிவே இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. So I am ready for the challenge. Let's go. Hello, hi. So இப்போ நம்ம எங்கே முத போகிறோம்? Because I think ரெண்டு இடம் இருக்குது போகிறதுக்கு. I need to get my outfit first. So அவுட்ஃபிட்டை வந்து எடுத்ததுக்கப்புறம் தான் வந்து அசசரிஸ் அதுக்கெலாம் வந்து ஐடியா வரும். ஸோ அவுட்ஃபிட் வாங்குறதுக்கு போகுமா எப்படி? ஹலோ, என்ன எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஹலோ, என்னது எதுவுமே பதில் சொல்லாமல் நீங்களே போயிட்டு இருக்கீங்க? கும்மி அடிக்க ரெடியா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா என் வீட்டு முன்னாடி 4 தட்டி பசங்க என்னை தூக்கிட்டு வந்து ஏதோ ஷாப்பிங் சேலஞ்சோ கெட்டப் சேலஞ்சோ ஏதோ ஒரு கர்ம சேலஞ்சுக்கு வந்து.
பவானி, நீங்க டேக் பார்ட் பண்ற இந்த சேலஞ்ச் is confidential. இத பத்தின எந்த இன்ஃபர்மேஷனும் நாங்க சொல்ற வரைக்கும் நீங்க வெளியிட முடியாது. Please don't post anything.
என்னால இது வீடியோ எடுக்க கூடாது, பாட்டும் போட மாட்டேறீங்க, ஒரே போர் அடிக்குது. ஏன்லாம் இப்படி படுத்துறீங்க நீ? ஓகே, இப்போ வந்து நம்ம புகிஸ் போயிட்டு இருக்கோம். அவுட்ஃபிட்கான ஐடியா வந்து என் மண்டால இருக்கு. ஸோ அங்கே போயிட்டு நம்மளுக்கு தேவைப்படுற விஷயம் கிடைக்குமான்னு தெரில. Will pray and I think I should be able to get it. பார்ப்போம். So we're gonna reach soon.
ஓகே, இப்போ வந்து நம்ம சேர்ந்துட்டோம். சும்மா முன்னுக்கு இறக்கி விட்டுருங்க. ஸ்டாப் இன் ஃப்ரானா அங்கிள். You என்னால அது இங்கே ஸ்டாப் பண்ண சொன்னால் எங்கெல்லாம் போகிறாங்க? Excuse me, thank you. Okay, Bugis வந்தாச்சு. ஸோ நம்ம இப்போ கொஞ்சம் நம்ம மைண்டில் இருந்த கெட்டப் இங்கே இருக்கான்னு பார்ப்போம். இங்கே நிறைய கடை இருக்குது, ஸோ பயப்பட தேவையில்ல. ஓகே, இங்கே பார்ப்போம். ஐ, இந்த தலைக்கா காலுக்கா வயிற்றுக்கா புரியலையே. ஓ வாவ், இதெல்லாம் வந்து நான் ஸ்கூல் படிக்கிற டைமில் என் டீச்சர் போடுற அவுட்ஃபிட் மாதிரி இருக்குது. அப்படின்னா நம்ம தப்பான கடையில் தான் இருக்கோம். கிளம்பிருமா? கண்ணுக்கு எட்டினது கைக்கு கூட எட்டலையே. என்னை இவ்வளோ தூரம் கூட்டிட்டு வந்துட்டு ஒரு வாய் சாப்பாடு கூட கொடுக்கல. ஆனா புகீஸ்ல துணி மட்டும் இல்ல, சாப்பாடு கூட ஒரு வெரைட்டியா தான் இருக்கும். இதெல்லாம் சாப்பிடலாம், ஆனா சாப்பிட்டா ரொம்ப வயிறு போடும். ஸோ சாப்பிட வேணாம். அப்படி மனசை தேத்திக்கிட்டு ஒரு வழியா கடைக்கு வந்தாச்சு. இங்க வந்து நம்ம மைண்ட்ல இருக்கிற கெட்டப் வந்து செட் ஆகும்னு தோணுது. நான் வந்து நேச்சுரலாகவே வந்து கொஞ்சம் somber colours, black, white, grey தான் போடுவேன். பட் பார்ட்டினா you have to be a bit different, you have to stand out இல்லையா? So I like things that are little bit more exciting, a bit more flamboyant. So maybe இங்கே ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். Can I see this?
Can.
What do you think? I mean, okay, I know it looks a little bit like ரொம்ப ஓவரா இருக்கிற மாதிரி இருக்கு, ரொம்ப டிஸ்கோ சாந்தி மாதிரி இருக்கு. பட் ஆக்சுவலி இது வந்து if you pair it with something simple, it can look very classy. Actually, this is nice. I like it. Can I try? I just wear on top lah.
Can try on. Yeah.
I think it's nice. Okay, wait, let me try with the skirt, okay? இந்த ஸ்கர்ட்ல எனக்கு பிடிக்காத ஒரே விஷயம் வந்து இந்த பெல்ட்டு. பட் பார்ப்போம் செட் ஆகுதா இல்லையான்னு பார்ப்போம். I think <laughs> can I you this one got size or no size?
Can stretchable, free size.
You have black also, huh? Auntie, you got black also, is it? White எடுப்பா black எடுப்பான்னு தெரியல இப்போ. Okay. So this is with black. Oh no, I think white better la. How much this one?
This one 25.
25?
Yeah.
25?
Yeah, 25, 25 only.
Then this one?
This one 35.
The skirt is more expensive, huh? 35. So total 60.
What do you think மக்களே? I think this is not bad. 60 வெள்ளி தான். பார்க்க ரொம்ப ரிச் கேர்ள் லுக் ஃபீல் கொடுக்குது. But I like this. Okay, I think I'll take this. அது நம்ம மைண்டில் இருந்த செட்டப் இதுதான். I like the fact that இதில் வந்து ரொம்ப பெரிய ஸ்லீவ்ஸ் இருக்குது. It's something that's very different. And skirt வந்து ஜிகு ஜிகுன்னு இருக்குது. டான்ஸ் ஆடும்போது நல்லா ஷைன் அடிக்கும். This is it. This is the outfit. Okay, இப்போ வந்து நம்மளோட கெட்டப் வாங்கியாச்சு. அது வந்து ரொம்ப நல்லபடியாக போச்சு, ரொம்ப சீப்பாகவும் முடிச்சாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம அசசரிஸ் பார்க்க போகிறோம். ஷூஸ் வந்து I think சப்பாத்து வந்து நான் வச்சுருக்கேன். எனக்கு பூட்ஸ் எல்லாம் இருக்குது. இல்லை ஹை கட் ஷூஸ் ஏதாவது ஒன்று வாங்கிக்கலாம் நம்ம போகிற இடத்துல இருந்துச்சுன்னா. ஸோ அசசரிஸ் முதல்ல ஃபோக்கஸ் பண்ணுவோம். அதுக்காக வந்து நம்ம பெனின்சுலா போவோம். பெனின்சுலாவில் வந்து I think there quite a few shops, அதை பார்க்கலாம். Uncle, you go Peninsula Plaza, okay? You drop me அந்த மெயின் ட்ராப் ஆஃப் பாயிண்டில் வந்து விட்டுருங்க. நீ சும்மா எங்கேயாச்சும் போய் விட்டுறாதீங்க. மொதல் மாதிரி அங்கங்கே நான் நடக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ மெயின் ட்ராப் ஆஃப் பாயிண்டில் விட்டுருங்க. வெயில் வந்து தலை காயுது. ஸோ ப்ளீஸ் என்னை நடக்க வைக்காதீங்க. ஓகேயா? பதில் வராது தெரியும். இப்பயாவது பாட்டு போடுவீங்களா? அதுவும் கிடைக்காது. என்னலா உங்க ஆளு வந்து லாபில வந்து இறக்க சொன்னா எங்கேயோ இறக்கி வச்சிருக்கான். இந்த வெயில நடக்க வச்சுக்கிட்டு. ஷூஸ் பார்க்கலாமா? எனக்கு ஏற்கனவே பூட்ஸ் இருக்கு ஆக்சுவலி அந்த அவுட்ஃபிட்க்கு. பட் 80ஸ்ல போடுறேன். எங்கள் அம்மாவுக்கு இந்த ஷூ இருக்குது, எனக்கு ஞாபகம் இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு இந்த ஷூ இருக்குது. எப்போ போட்டாங்க? அப்போ போட்டாங்க. சரி பரவாயில்ல. I think இங்கே நிறைய கடை இருக்குது, நம்ம வேறு கடை பார்க்கலாம். ஓகே, இந்த கடையில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் முத. ஏ என்னலா இது, டைட்டானிக்கில் காணா போனதெல்லாம் இங்கே இருக்கே. இதை இங்கே விட்டுட்டு எங்கெங்கேயோ தேடிட்டு இருக்காங்க. ஓகே, நம்ம அவுட்ஃபிட்க்கு வந்துடுவோம். நம்ம அவுட்ஃபிட்க்கு எது செட் ஆகும்னா, இதெல்லாம் வந்து நிஜமாக இருந்தால் நல்லாயிருக்கும். பட் ஓகே, இது கொஞ்சம் ஓல்ட் ஃபேஷன்டாக இருக்குது. ஆஹா, எதுக்கெல்லாம் நெஜ கோல்லாம் வாங்குறீங்க? இதை பாருங்கள், இதை வாங்கி நீங்கள் போட்டிங்கன்னா ஏன் உங்களை சந்தேகப்பட போகிறா? ம், oh, this is cute. Ah, it fits, it fits. இது அப்படியே மூஞ்சில் குத்துனா என்ன ஆகும்? கரெக்டாக மூக்கு ஒட்டக்குள்ள. பட் ஓகே, இது நல்லா இருக்கலாம். What do you think? But actually இது வந்து நிறைய அவுட்ஃபிட்க்கு செட் ஆகும். Like any party outfit, you know, outdoors, இந்த மாதிரிலாம் வந்து இந்த மாதிரி ரிங் ஆக்சுவலி not bad. நான் போட்டுக்கிட்டே வந்துடுறேன். ஓகே, இயரிங்ஸ் பார்ப்போம்.
Actually I am not the ஜிகு ஜிகு தொங்குற இயரிங்ஸ் டைப் பர்சன். இருந்தாலும் நம்ம அவுட்ஃபிட்க்கு வந்து கொஞ்சம் நம்மளை அப்படியே எடுத்து கொடுக்குற மாதிரி இயரிங்ஸ் தேவைப்படுது. ஸோ ரொம்பலாம் ஜிகு ஜிகு வேண்டாம். இது வந்து okay, I think. Like let me see. Actually not bad லா. ஏன்னா இது வந்து கருப்பாக இருக்குது. ஐ மீன் லைட் ஏதாவது இருந்துச்சுன்னா, ரிஃப்ளெக்ஷன் இருந்துச்சுன்னா it will reflect the light. And also look, it matches my bunny ring. What do you think? I think this is good enough. எவ்வளோ அது? சும்மா எடுத்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ அது? ஆ, 5 இல்லையா? ஏய் அந்த மோதிரம் எவ்வளோலா? மோதிரம் 10 வெள்ளி. ஏய் 15 வெள்ளிக்குள்ளார நான் வாங்கிட்டேனா? ஏய் யாராவது இந்த மாதிரி பண்ணுவாங்களா? 20 வெள்ளிக்குள்ளார I manage to get earrings and funky ring. அதான் சொல்கிறது, எக்ஸ்பென்சிவாக வாங்கணும்னு அவசியமே கிடையாது தெரியுமா. ஆக்சுவலி எங்கே தேடணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும். நல்லா மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணிங்கன்னா செட் ஆயிரும். ஒரு நாளுக்கு தானே, யார் செக் பண்ண போகிறா? ஏய் இதுவும் நல்லா இருக்குலா, பாருங்க, இது நல்லா இருக்குல்ல. ஆக்சுவலி இது பார்க்க கொஞ்சம் கிளாஸியாக இருக்குது. ஆ right brother, what you think? <laughs> This one how much? Alamak, $8. A bit more expensive. $8 plus 10. Okay lah, still within 20, still can lah, still can. Okay, I take this one and this one. I think this is better. Okay, come, we go and pay. காசு வச்சிருக்கேன், காசு வச்சிருக்கேன். Uncle. Uncle.
Hello, baby.
Oh, sorry, auntie. Hi.
Hey, how are you?
Good. Okay, this one, this, and then,
$8. This one $10.
so 18.
Yeah.
Can give cheaper or not, huh?
No, baby.
15, okay, what? 15, nice number.
No, this one is a cheaper.
$3, you want to buy what? Chicken rice you cannot buy what?
No, we are selling is a cheaper one lah.
Oh, okay lah, okay lah.
Please. Okay, thank you.
Hey, actually வந்து இந்த சேலஞ்ச் முடிச்சிட்டேன். இவ்வளோ சீக்கிரமாக முடிப்பேன் நான் எதிர்பார்க்கல, பட் முடிச்சிட்டேன். அவுட்ஃபிட் வாங்கிட்டேன், அசசரிஸ் வாங்கிட்டேன். இப்போ நிறைய டைம் இருக்குது, காசும் வலுவாக தான் இருக்குது, நிறைய தான் இருக்குல்ல. என்ன பண்ணலாம்? Like can I use the money for other things or what? Manicure, pedicure அந்த மாதிரி. அட்லீஸ்ட் அதுலேருந்து கொஞ்சமாவது எடுத்து சாப்பிட போகலாமா? தம்பிங்களா அதாவது சொல்லுங்கப்பா. இவனுக்கிட்ட கேட்டால் கூட எதுவுமே சொல்ல மாட்டேன். My phone or your phone? My ஃபோனா? ஏய் என்னலா நம்ம ரிங்டோன் இல்லை அது.
Bhavani, உங்களுக்கான நேரம் இன்னும் முடியல. The challenge is still ongoing. Please focus.
ஆளையும் மண்டையும் பாரு. இந்த மாதிரி நேரத்தில் வீரங்களா ஒரு டைலாக் சொல்லுவாங்க, அது என்ன தெரியுமா? பார்த்துக்கலாம், சரி வா வா போகலாம் போகலாம்.
ஸோ இப்போ வந்து நான் என்னோடய மேக்கப் பண்ண போகிறேன். நான் மேக்கப் பண்ணுறது இத்தனை பேர் பார்க்குறது எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, என்னால் எவ்வளோ பர்ஃபெக்டாக போட முடியுமோ அவ்வளோ பர்ஃபெக்டாக ட்ரை பண்ணுவேன். ஜென்ரலாக வந்து எனக்கு 1008 ப்ரஷ் இருந்தாலும் முக்கால்வாசி நேரம் நான் வந்து விரலோட தான் வந்து ஐஷேடோ போடுவேன். ஏன்னா எனக்கு எந்த ப்ரஷ் எதுக்குன்னே ஒழுங்காக தெரியாது. ஸோ என்னால் முடிஞ்சு நான் பண்ணுறேன். நம்ம அவுட்ஃபிட் வந்து because white top goes very well with more reddish tone lipstick. So நான் இதுதான் வந்து போடலாம்னு நினைக்கிறேன். I think this colour is fine. Actually நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்கப் வந்து I don't take a lot of time to do it. ஏன்னா எனக்கு பண்ண தெரியாது. அதனால என்னால் முடிஞ்சதை வச்சு தான் நான் வந்து சமாளிப்பேன். And I think this look is fine. கிளாஸியாக இருக்குது, ரொம்ப ஓவரெல்லாம் பண்ண வேணாம், ஏன்னா அசசரிஸ்லாம் வேறு இருக்குது. So I'm done with the makeup and we're good to go to dress up. எப்படி இருக்குது? I think outfit வந்து சூப்பராக கெட்டப் வந்து ஃபிட் பண்ணிட்டேன். அண்ட் என்னோட சொந்த boots and of course stockings. But I think I did well.
Bhavani, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் 8.5 hours. நீங்க எடுத்துக்கிட்ட நேரம் 4 hours and 23 minutes. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்ஜெட் $250. நீங்க செலவு பண்ண தொகை $78. ஓவரால் உங்க ஃபைனல் லுக் ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு பொருத்தமா இருக்கு. Congratulations Bhavani. இந்த சேலஞ்சை நீங்க சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் பங்களிப்புக்கும் நன்றி. இது ஒரு நாள் கூத்து project last minute shopping. See you soon.
Yay!
Okay, இந்த சேலஞ்சை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சதில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி வாஸ் அ வெரி ரொம்ப எக்ஸைட்டிங்கான ரொம்ப புதிய அனுபவமாக இருந்துச்சு எனக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 hours 8 ஹவர்ஸ்க்குள்ளார வந்து ஷாப்பிங் பண்ணோம், எல்லாத்தையும் வந்து யோசிச்சு வைக்கணும், ஹேர் டூ மேக்கப் எல்லாமே விதின் this ரொம்ப குறுகிய நேரத்தில் வந்து பண்ணோம். வந்து it's a challenge, but okay, I did well, I think நல்லா தான் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கெட்டப்பை போட்டுட்டு டிக்டாக் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் போய் இப்போ டிக்டாக் பண்ணலான்னு நினைக்கிறேன். I will see you guys soon.